கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வானவில்லின் பிள்ளைதானா, வண்ண வண்ண வைரம் எல்லாம் கண்ணில் கொண்டு வைத்தாளே.
கார்பன் எனும் கரியானது மின்னும் வைரமாகும் விந்தை. இது அறிவியலில் வியப்பூட்டும் மாற்றம். சாதாரணமாக இருக்கக்கூடிய கார்பன் எப்படி உலகின் மதிப்புமிக்க வைரமாக மாறுகின்றது? நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் விஷயம், வைரம் என்பது வேறு எதுவும் அல்ல, அது சுத்தமான கரித்துண்டே. ஆம், நாம் எழுதும் பென்சிலில் உள்ள graphite, நம் மோதிரத்தில் இருக்கும் வைரமும் இரண்டும் ஒரே தனிமத்தினால் ஆன கார்பன்தான். ஆனால் இவை இரண்டும் எப்படி வேறுபாடாக இருக்கின்றன? இதற்கான காரணம் அதன் ஆட்டோம் எனும் அணுக்களுக்கு இடையே உள்ள அடுக்கு அமைப்பு. Graphite-ல் கார்பன் அணுக்கள் பல அடுக்குகளில் செயல்படுவது போல் சீராக சுருண்டு மென்மையாக கட்டமைக்கப்பட்டு உள்ளன. அதனால்தான் அது மென்மையாக இருக்கின்றது. காகிதத்தில் எழுதவும் உதவுகின்றது. வைரத்தில் கார்பன் அணுக்கள் திணிவான மூன்று பரிமாணங்களில் ஒன்றோடு ஒன்று உறுதியாக இணைந்திருக்கின்றன. இதனால் தான் அது உலகில் இருக்கும் மிக வலிமையான பொருட்களில் ஒன்றாக இருக்கின்றது. இப்போது நமக்கு ஒரு கேள்வி வரலாம். அப்படியெனில் கிராஃபைட்டை வைரமாக மாற்ற முடியுமா? ஆம், முடியும். ஆனால் அதற்கு ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்கின்றது. அதற்கு இயல்பான வெறும் வெப்பம் போதாது, மிகுந்த வெப்பமும் அதிக அழுத்தமும் தேவைப்படுகின்றது. பூமியின் அடியில் சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு கீழே பூமி உண்டாகிய காலத்தில் மிகுந்த வெப்பமும் உயர்ந்த அழுத்தமும் காரணமாக கார்பன் அங்குள்ள சூழலில் வலிமை வாய்ந்த வைர அடுக்கமைப்பை உருவாக்கியது. இந்த வைர அடுக்கு அமைவு நிகழ்ந்த இடம் பூமியின் அடர்த்தியான மேண்டில் பகுதியாகும். அந்த சூழலில் சுமார் ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பம் மற்றும் நாற்பத்தி ஐந்தாயிரம் அட்மாஸ்பியர் அழுத்தம் தேவை. இந்த சூழ்நிலைதான் கார்பன் அணுக்களை மீண்டும் வைரமாக மாற்றுவதற்கும் கட்டமைப்பாக மாற்றுவதற்கும் காரணமாக இருக்கின்றது. இதே காரணத்தால் தான் இயற்கையில் வைரங்கள் கடும் ஆழத்தில் உருவாகி பாறை வெடிப்புகளின் வால்கானிக் எரப்ஷன்ஸ் வாயிலாக மேற்பரப்பிற்கு கொண்டு வரப்படுகின்றன. இப்போதெல்லாம் ஆய்வகங்களில் கூட மனிதனால் வைரங்கள் உருவாக்கப்படுகின்றன. இதற்கான தொழில்நுட்பம் H P H T, high pressure high temperature எனப்படுகின்றது. இது இயற்கையின் நிலைமையை செயற்கையாக உருவாக்கும் முறையாகும்.
மற்றொரு முறை C V D, chemical vapour deposition. இதில் கார்பனை வாயுவாக மாற்றி கதிர்வீச்சு மூலமாக மெதுவாக வைரம் உருவாக்கப்படுகின்றது. இந்த செயற்கை வைரங்கள் இயற்கை வைரங்களைப் போலவே அழகு மற்றும் வலிமை கொண்டவை. நிறைவாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், அறிவியல் உலகத்தில் சிறிய மாற்றங்கள் தான் மிகப்பெரிய அதிசயங்களை உருவாக்குகின்றன. ஒரே தனிமம் கார்பன், ஆனால் சூழ்நிலை மாறும்போது அது கட்டியாகி உறுதியான வைரமாக மாறுவது இந்த அடிப்படையில் தான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.